கன்னி லக்கணம். இப்ப கன்னி லக்கணக்காரங்களுக்கு லக்னாதிபதி யாருங்க? புதன். இந்த புதன் நீர் ராசின்னு சொல்லி எங்கெல்லாம் அமருவார்? 3ஆம் இடத்துல அமருவார், 7ஆம் இடத்துல அமருவார், அடுத்து 11ஆம் இடத்துல அமருவார். கன்னி லக்கணக்காரங்களுக்கு புதன் கெட்டு போகணுங்கிறத விதி. கன்னி லக்கணக்காரங்களுக்கு புதன் கெட்டு விட வேண்டும் என்பதுதான் விதி. 3ஆம் இடத்துல புதன் இருந்தார்னா மறைஞ்சிருவர். சுபகிரகங்களுக்கு 3ஆம் இடம் அரைமறைவுன்னு வச்சுக்கோங்க. அவர் 3ஆம் இடத்துல மறையும் போது அவர் தோஷம் பண்ண மாட்டார், விட்டுறலாம். 7ஆம் இடத்துல என்ன ஆவாருங்க? அவர் நீச்சமாயிடுவார். நீச்சமானாலும் பிரச்சனை இல்லை, விட்டுறலாம். நீச்ச பங்கமாயிருந்தால் அவர்கள் மொட்டையடிக்க வேண்டும். ஏன்னா நீச்ச பங்கமாகும் போது 7ஆம் இடத்துல கேந்திராதிபதி தோஷம் புதனுக்கு வந்துடும். 1-10 உண்டான புதனுடைய கேந்திராதிபதி தோஷம் 7ஆம் இடத்துக்கு வந்துடும். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீச்ச பங்கமானா அவங்க மொட்டை அடிக்கணும். 11ஆம் இடத்தில் இருந்தாலும் மொட்டை அடிக்கணும். ஏன்னா 11ஆம் இடத்தில் இருப்பது பலம் பெறக்கூடாதுங்கிறதா அந்த லக்கணத்துக்கான விதி.